அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்பது பேர் அப்பாயின்மெண்ட் ஆனது. இப்போ பணியில் இருக்கிறது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர். ஒரு அரெஸ்ட்னா அட்லீஸ்ட் பத்து சதவீதம் பேர்னா அரெஸ்ட் ஆகணும். அதாவது எவ்வளோ? அட்லீஸ்ட் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர்னா அரெஸ்ட் ஆகணும். இன்றைக்கி நாங்கள் ஏன் மீட்டிங் போடலை அப்படின்னா, எங்களோட ஐஇடி டீச்சர்ஸ், ஏன்னா எண்ணிக்கை நம்மளது கம்மி, இரநூத்தி அறுபத்தாறு, அவங்க ஒரு நூற்றி ஐம்பது நம்பர்ஸில் ஒரே மண்டபத்தில் போட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து சரியாக தகவலை வந்து எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து முதல்வர் அறிவிக்கிறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு நூற்றி பத்து விதியின் கீழ். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ன சொன்னார்? பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். இன்னைக்கு என்ன சொல்றாரு? பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும். இது ரெண்டுமே எனக்கு எப்படி தெரியுமா தெரிஞ்சுச்சு? இன்னுமே நம்மளை வந்து கணக்கு இருக்கான்னு நினச்சிக்கிதே இந்த அரசு அப்படின்னு தான் தோணுது. அரசு உடனடியாக நம் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அரசாணை வெளியிட வேண்டும். அரசாணை வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் தொடர் போராட்டம், தொடர் தீவிர போராட்டம், பொங்கல் கருப்பு பொங்கல் போராட்டம் என பல வடிவங்களில் போராட்டம் மாறியது. தற்பொழுது போராட்டத்தின் வடிவத்தை மாற்றி காத்திருப்பு போராட்டம் என நடத்தி கொண்டுள்ளோம். ஆனால் இங்கு ஒரு சில ஆசிரியர்கள் மட்டுமே போராடி கொண்டு இருப்பார்கள். நாம் எல்லாம் வீட்டில் வீட்டில் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம், செய்தியை பார்க்கலாம், அல்லது யாருக்கா ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லை இவங்க அப்படி செஞ்சிருக்கலாம், இல்லை அவங்க இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு விதண்டாவாதமாக பேசலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அது தவறு. ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் களத்தில் நின்றால் மட்டுமே நம் கோரிக்கையை நாம் வென்றெடுக்க முடியும். தயவு செஞ்சு எல்லாரும் சென்னையை நோக்கி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மெயினாக நியர்பை இருக்கிற இந்த மாவட்டங்கள்லேருந்து ஆசிரியர்களின் எண்ணிக்கை என்பது மிகவும் சொற்ப எண்ணிக்கையிலே உள்ளது. அதே போன்று வேலூர், ராணிப்பேட்டை முக்கியமான ஆளுங்களே வரல. அப்போ அவங்க என்னதான் நினைக்கிறாங்க, அப்போ பணி நிரந்தரமே வேணாவா? பணி நிரந்தரம் என்பது வெறும் இரநூத்தி அறுபத்தாறு பேருக்கு மட்டும்தான் வேணுமா? இந்த இரநூறு பேருன்றவங்க இவங்க ஸ்டாண்டர்டாக போராட்ட காலத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸே இல்லையா? அவங்களாலாம் தொழில் பண்ண முடியாது, அவங்க வீட்டில் ரெண்டு வருமானமே கிடையாதா? எல்லாத்தையும் விட்டுட்டு எதுக்காக நிற்கிறாங்கன்னா, இந்த ஆட்சியை விட்டா வேற யாராலையும் நம்மளை பணி நிரந்தரம் செய்ய முடியாதுன்றது ஒரே காரணத்துக்காக தான் நிற்கிறாங்க. நீங்கள் எல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி போராடுறது? ஒரு போராட்டத்தை களம் அமைச்சாங்க, அமைச்சவங்க ஒரு சிலர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியேறிட்டாங்க. இருந்தாலும் அதை வந்து கைப்பற்றி அந்த போராட்டத்தை சரியான வடிவத்தில் கொண்டு போயிட்டு இருக்கோம். பத்து பேரோ நூறு பேரோ ஆயிரம் பேரோ ஐநூறு பேரோ, ஆனால் போராட்டம் தினந்தோறும் நடக்குது, நியூஸ் ஆகுது. ஒருவேளை இந்த போராட்டத்தை அந்த நபர்கள் கலைத்த நபர்களே கூட நாங்களும் இணைந்து இருந்தால் எவ்வளோ கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? பார்ட் டைம் டீச்சர்ஸோட இன்க்ரிமெண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி அரசாணை வெளியே வந்துட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தால் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதன் காரணமாகவே ஆற்றல் அரசு சாருடைய அந்த நம்மளுடைய அந்த நீதிமன்ற தீர்ப்பு உள்ளிட்டவைகளையும் அரசு இப்போ வந்து ஆலோசனை பண்ணுது. மே மாத சம்பளத்தை வழங்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு. அப்படி இருக்கிற சூழ்நிலை எப்படி ஏதாவது செய்யறது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு அரசை தள்ளிட்டோம். திங்கள் செவ்வாய் நல்ல ஒரு மாசு இருந்தது. உடனடியாக வந்து என்ன பண்ணாங்க, நம்மளை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அநியாயமாக ஒரு ஆசிரியர் இறப்பிற்கு நாம் அனைவரும் காரணம். அந்த ஆசிரியர் போராட்டத்தின் மூலம் நமக்கு நிச்சயமாக ஒரு நல்லதொரு விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில் தான் வந்தார். ஆனால் நம் பகுதி நேர ஆசிரியர்கள் யாரும் சரியாக வராமல் வெறும் சொற்ப எண்ணிக்கையிலே நூறு, இருநூறு, ஐநூறு என வந்த ஒரே காரணத்தினாலே அந்த ஆசிரியர் மன உளைச்சலால் தற்கொலை செய்து கொண்டார். இதற்கு நாம் அனைவருமே பொறுப்பு, அதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் வீட்டிலே இருந்து கொண்டு இருப்பதால் தான் அந்த உயிர் போனது. அந்த உயிர் போகாமல் இருந்திருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் களத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர் நம்பிக்கையில் உயிரோடு இருந்திருப்பார். அந்த தற்கொலை என்ற முடிவுக்கே அவர் போயிருப்பார். ஏன்னா நம்ம ஆசிரியர்கள் நம்ம கூட இருக்காங்க, இவ்வளோ பேரும் நம்ம இருக்கிறோம், கண்டிப்பாக அரசு நிறைவேற்றோம், நம்ம நம்பிக்கையாக வாழலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருப்பார். அப்ப ஒரு ஆசிரியரை அநியாயமாக கொன்று விட்டோம். இதை ஏன் சொல்றேன்னா, இன்னுமே நீங்க வீட்டுக்கு வீட்டிலே உக்காந்து இருப்பேன், கதையே பேசிட்டு போனா போராட்ட காலத்தை எடுத்தவங்களும் என்ன பண்ணுவாங்க, இவங்களே வரமாட்டாங்க, சரி நமக்கும் வேலை இருக்கு அப்படின்ட்டு அவங்களும் போயிட்டா கடைசி வரைக்கும் பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் கத்தி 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 பாதி பேர் போயிடுவாங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்களும் போயிடுவாங்க. கடைசியில ஜீரோ எண்ணிக்கை தான் மிஞ்சும். அந்த பணி நிரந்தரம் அப்படின்ற கோரிக்கை அப்படியே தான் தொங்கும், அதை நிறைவேற்றவே முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க, நமக்கு இந்த ஆட்சியில மட்டும்தான் நிறைவேற்றுவாங்க. அது நம் ஒட்டுமொத்த எண்ணிக்கையும் அரசுக்கு வலிமையாக காண்பிக்க வேண்டும். பத்தாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களும் சென்னைக்கு வர வேண்டும். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இருபத்தி நாலாம் தேதி தான் வரைக்கும் தான் சட்டப்பேரவை. அதுக்குள்ள நம்ம பலத்தை நம்ம காமிக்கலைன்னா அப்ப இதுல வந்து விருப்பமே இல்லை நம்மளுக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு அரசு இதை தள்ளி போட்டுடும். இதை ஒரு சிலர் சாதகமாக்கி கொண்டு அவர்களின் காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். எனவே தயவு செய்து போராட்ட களத்தை நாங்கள் கைவிடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் களத்திற்கு வந்தால், நீங்கள் பின்புலமாக இருந்தால் மட்டுமே முன்கள பணியாளர்களும் சரி ஒருங்கிணைப்பாளர்களும் சரி அவங்க வந்து போராடுவாங்க. அந்த போராட்டத்தோட வடிவத்தை மாற்றுவாங்க. எப்படியாச்சும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும்னு இருப்பாங்க. நீங்கள் வரவே மாட்டீங்க, நாங்கள் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவீங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான மனநிலை என்று தெரியவில்லை. நிச்சயமாக மனம் வெதும்பி வேதனையுடன் பதிவு செய்கிறேன். தயவு செய்து அனைத்து பகுதி ஆசிரியர்களும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைவரும் சென்னைக்கு வர வேண்டும். நம்முடைய ஒற்றை கோரிக்கையை நாம் ஒற்றுமையின் யூனிட்டி ஸ்ட்ரென்த் என்று சொல்லுவார்கள். அதன் மூலம் மட்டும்தான் நாம் பெற முடியும். தயவு செய்து அனைவரும் சென்னைக்கு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். உங்களுடைய கால்களை பற்றி ஒரு பாதம் பணிந்து வேண்டி கோ வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.